வணக்கம். நான் புட்டு மூணு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதை புட்டு செய்யறதுக்கு நல்லா வறுக்கணும். மாவை நல்லா மணல் மாதிரி வறுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு த உப்பு போட்டு தண்ணி தெளித்து அதை நல்லா கிண்டி அது கட்டி பதமாக இருக்கும். அதை மிக்சி கப்பில் அதை அடிக்கணும். மிக்சி கப்பில் அடித்து அதுக்கப்புறம் அதை நல்லா மிக்சி கப்பில் போட்டு அடித்து எடுத்தோடனே அது நல்லா புட்டு மாவு மாதிரி வந்துடும். அதுக்கு பிறகு இந்த பதத்துக்கு வந்துடும். அதுக்கு பிறகு குழல்ல புட்டு எடுத்து மாவு மாவள்ளி போட்டு அதுக்கப்புறம் தேங்காயும் திருவி போட்டு புட்டை வைக்கணும். நல்லா வறுக்கணும். வறுத்து நல்லா மணம் வரணும்.
தேங்காய் திருவி
இப்போ அந்த மாவள்ளி புட்டு குழல்ல வச்சு அவிக்கணும். அவிச்ச அவிச்ச பிறகு சுகர் இருக்க ஆளுகளுக்கெல்லாம் இப்படி அவிச்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு என்னத்தை அவிச்சு கொடுத்தாலும் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு தான் சொல்லுது. அதை அவிச்சு தரலையா இதை அவிச்சு தரலையான்னு கேட்கும் இப்போ உள்ள பிள்ளைகள். நம்ம கஞ்சியும் தண்ணியும் குடித்து வளர்ந்தோம். இப்போ உள்ள பிள்ளைகள் அப்படியே வளருது, வளர மாட்டேக்கு மக்களே. நாங்கள் செ செய்து கொடுத்து தான் பார்க்கோம். இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்லுது மக்கள். நான் இவ்வளோ மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவை உள்ள அளவு மாவு எடுத்து நீங்கள் இதே போல் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம்.
நாங்கள் அந்த நாள்லலாம் இந்த புட்டு நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
புட்டு ஆ
இப்போ தான் நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்து படித்து இந்த புட்டு பண்ண படிச்சிருக்கோம். இந்த புட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
எங்கள் அம்மாலாம் இப்படி செஞ்சதே கிடையாது. வண்டு கட்டி துணி வச்சு கட்டி அதுக்கு மேலே வச்சு அவிச்சு தான் எங்களுக்கு தந்தது. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அப்போ அவிச்சு கொடுத்தா திங்க மாட்டேக்கு. இப்போ உள்ள பிள்ளைகள் இப்படி அவிச்சு கொடுத்தா இது என்ன புட்டுன்னு கேட்கும். இது கூட சிறு பயிறு வச்சு சாப்பிடலாம், அப்பளம் வச்சு சாப்பிடலாம், பழம் வச்சு சாப்பிடுங்க. பழம் வச்சு சாப்பிடுங்க, அதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. புட்டு மாவள்ளி இப்போ அடுப்பில் வைக்க போகிறேன்.
ம்.
இதே மாதிரி நீங்களும் ஆவி வர வர விட்டு இதே போல் எடுத்துக்கிடுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு. வேறு.
எடுத்து புட்டை வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புட்டு. எங்கள் நான் வெள்ளை புட்டோட இந்த புட்டு தான் நல்லாயிருக்கும் மக்களே. நாங்கள் எனக்கு படிப்பு கிடையாது மக்களே. நான் பேசுறது நீங்கள் அதை தப்பு தண்டாக இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்து இது பண்ணி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். புட்டை வச்சு எடுத்தாச்சு. இனி கூட வச்சு வச்சு சாப்பிடணும். பழம் வச்சு அதுக்கப்புறம் சீனி சீனி வச்சு சாப்பிடுங்க. இதே உங்கள் செஞ்சு கொடுங்க, பிள்ளைகள் விரும்பி சாப்பிடும். முட்டை இந்த கோதம்பை புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லா.